ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என் பையனுக்கு வந்து அதாவது பச்சை மிளகாய் பார்த்தீங்களா, பச்சை மிளகா இதை வச்சு புளி மிளகா, அதாவது மிளகாய் தொக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது பிக்கிள் செய்ய போகிறேன். இது வந்து எங்கள் வீட்டில் அவ்வளோ ஒரு ரொம்ப ஃபேமஸான ரொம்ப பிடித்தமான ஒரு டிஷ்ஷு. இது வச்சுட்டா போதும், பிள்ளைங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது நிறைய பேர் வந்து கமெண்ட் கொடுப்பாங்க பச்சை மிளகாய் சாப்பிடக்கூடாதுன்னா. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் நல்லா பச்சை மிளகாய் எடுத்துக்கிடுவோம், நிறைய சாப்பிடுவோம். ஸோ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அது நம்ம இதுதான். ஓகே, கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இது நம்ம செய்கிறது எப்படிங்கிறத டக்குன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஈஸி இது செய்கிறது. வந்து இதை செய்யறதுக்கு முன்னால் முதல்ல நான் சொல்லிடுறேன். அதாவது கடாயை வந்து அடுப்பில் இருக்கட்டும், கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கு முன்னால் இந்த பச்சை மிளகாய் வாங்கிட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு மேலே இருக்க அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் பிச்சை எடுத்துருங்க. எடுத்துட்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கீறிக்கோங்க. பச்சை மிளகாவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீறிக்கணும், ரெண்டாக கீறி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒன்று வந்து பச்சை மிளகாவை இந்த மாதிரி முழுசாக நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா டப் டப் டப்னு பயங்கரம் வெடிக்கும். ரெண்டாவது இது வந்து நல்லா அப்போ தான் உள்ள வரைக்கும் அந்த புளித்தண்ணி அந்த சாரெல்லாம் உள்ளே போகும். ஃபர்ஸ்ட்லேயே நான் வந்து புளியை வந்து இந்த அளவுக்கு ஊற வச்சிருக்கேன். அதாவது 1/4 கிலோவுக்கு வந்து ஒரு 50 கிராமுக்கு கூட, ஒரு 100க்கும் 50க்கும் கம்மியாக அந்த மாதிரி மீடியமாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு தெரியும் இல்லை, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. புளியை வந்து நான் எடுத்து ஊற வச்சிருக்கேன், அவ்வளோதான். இந்த ரெண்டு தான் உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை. எண்ணெய் வந்து கட்டாயமாக இது நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஓகே,
எதுக்கு நல்லா என்ன செய்யணும்?
அது தெரியலையே, பிக்கிள்னாலே நல்லெண்ணெய் கெட்டு போகாது. இதுனா ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க சாப்பிடலாம். கோல்டு வின்னர்லாம் போடக்கூடாது. கோல்டு வின்னர்லாம் கிடையாது, நல்லெண்ணெயில் தான் நம்ம செய்யணும். இது வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடானோடனையும் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இதுக்குள்ளே இருக்க ஸ்பூனை எங்கேயோ விட்டுட்டேன். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடித்த உடனேயும் நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்ட உடனேயுமே நம்ம ஆன் பண்ண கொஞ்சமாக காயம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் நல்லா சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிட்டு வரேன். கரண்டி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி தான் வச்சுருக்கேன். அந்த இது வந்து கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கோங்க. டப் டப் டப்புன்னு முகத்தில் வெடிக்க ஆரம்பிச்சிரும். எனக்கே இந்த மிளகா போடும்போது கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அப்படின்னா வந்து நல்லா உங்களுக்கு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு 5 செகண்டில் இல்லை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும்ண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா என்ன கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா, இந்த வதங்க இருக்கிறது தெரியுதா? கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் மிளகா வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்படின்னா தான் வந்து இந்த டேஸ்ட் நல்லா வரும். இப்போ நான் வந்து அந்த மிளகா அந்த சாரி புளியை வந்து நல்லா திக்காக கரைச்சிக்கோங்கண்ணே. இந்த அளவுக்கு திக்காக கரைச்சிட்டு அது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
சால்ட்டு போடணுமா?
போடணும், இன்னும் உப்பு போடவே இல்லையே. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு வதக்கு சிம் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணுங்க. இனிமேல் நல்லா வேக தான் விட போகிறோம். அந்த புளி தண்ணியில் அப்படியே வேகணும். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு ஏறுதா உப்பு கொஞ்சம் கூட தூக்கலாக இருக்கணும். உப்பு போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள். செம்மையாக இருக்கும் இது. அப்படியே சிம்லேயே போட்டுருங்க ஒரு 10 நிமிஷம். அப்பப்போ வந்து கலக்கி மட்டும் விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ அல்சர் உள்ளவங்க சாப்பிடக்கூடாதுப்பா.
ஆமாம், அல்சர் உள்ளவங்களாம் சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு விஷயமுமே சின்ன பிள்ளையில நம்ம பழகிட்டோம்னா எல்லாமே நமக்கு இதாயிரும்ப்பா. நம்ம வீட்டில் வந்து என்ன மீன் குழம்புக்கு கீரை வைக்கக்கூடாதுங்காங்க. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க? நம்ம வீட்டில் நான் என்ன செய்வேன்? எனக்கு எங்கள் அம்மா குட்டி பிள்ளைங்கள்லேருந்து மீன் குழம்புக்கு சைடிஷ் கீரை தான். அதனால் இது பழக்கம் தான் எல்லாமே. ஓகே, இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே சிம்மில் போட்டுடலாம். ஓகேங்களா? போட்டால் நல்லா வெந்து அதுக்கப்புறமா காமிக்கிறேன். அப்படியே மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இன்பிட்வீனில் 2-3 தடவை வந்து கலரி மட்டும் விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே நான் ஃபுல் சிம்மில் வச்சு கிளறி விட்டுட்டு இருந்திருக்கேன். ஒரு 2-3 தடவை கிளறி விட்டேன். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துட்டால் போதும் உங்களுக்கு. அவ்வளோதான். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணியாச்சு. ஆனால் இந்த மிளகா சும்மா வாயில் வச்சு பார்த்தா செம்ம காரமாக இருக்குது. ஒரு சில மிளகா இந்த அளவுக்கு காரம் இருக்காது, ஆனால் சரியான காரம். இப்போ காரம், புளிப்பு, உப்பெல்லாம் சேர்ந்து காரசாரமான புளி மிளகாய் தொக்கு அல்டிமேட்டாக ரெடி ஆயிடுச்சு. அது வந்து மற்றபடி நான் எக்ஸாஸ்ட் இந்த போட்டு விட்ருப்பேன். இது வந்து இந்த வீடியோக்காக அது போடாமல் இருக்கேன்னா அப்படியே நெடி எனக்கே முகத்தில் அடிக்கும். அந்த அளவுக்கு செம்ம காரசாரமாக இருக்குது. இது வந்து எப்படி இருக்குன்னா வந்து எங்கள் வீட்டில் அதாவது தயிர் சாதத்துக்கு தான் சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எங்கள் வீட்டில் மோரை, அதாவது காரக்குழம்பா இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், மட்டன் குழம்பா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே என் பிள்ளைங்க இதை வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு பிடித்தமான ஒரு டிஷ் இவங்களுக்கு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது அப்படியே வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் திறந்து வச்சுருங்க. அப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா மூடி வச்சு ஒரு இன்னைக்கு நைட்டு இப்போ நம்ம செஞ்சோன்னா அதை அப்படியே மூடி வச்சுருங்க. நாளை காலையில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து இது வந்து ஒரு 10 நாள் நீங்கள் வச்சு சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா ஒரு 3 நாள் வெளில வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தண்ணி எதுவுமே இதில் வந்து தண்ணி படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாள் கெடாமல் வரும். எங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ 1/4 கிலோ நான் வச்சுருக்கேன்னா இது எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் ஒரு இப்போ நமக்கு ஒரு 10 நாள் வருமாப்பா? என் பசங்களுக்கு ஒரு 10 நாள் வந்தாலே ரொம்ப அதிகம் தான். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 3 நாள் 4 நாள் வெளியில் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிருப்பேன். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுவேன். தேவைன்னா அதுக்கு முன்னால் மதியானம் சாப்பிட்றதுனா காலையில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்படி சாப்பிட்ருவோம். சூப்பரான இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப காரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சோண்டு வெல்லத்தை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஆனால் எனக்கு வெல்லம் போடுறது பிடிக்காது. பட் வெல்லம் போட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் அந்த காரத்தை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நீங்களும் எங்களை மாதிரி நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இதில் என்னென்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்திலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பழையதுக்கே வெறும் ஒரு சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் தான் கரிச்சு சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பாலாம் வந்து நல்லா பச்சை மிளகா சாப்பிடுவாங்க. அதனால தான் அந்த வழியில் வந்து நாங்களும் நல்லா க்ரீன் சில்லி அந்த பச்சை மிளகாய் நல்லா சாப்பிட்டு பழகிட்டோம். இப்போ ஒரு வேளை இப்போ உள்ள ஜென்ரேஷன் நீங்கள் சாப்பிட்லன்னா விட்டுருங்க, சாப்பிட தெரியும் பழக்கம் பிடிக்கும் அப்படின்னா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.